Hi friends, good morning to all. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இங்கே ரப்பர் வாழை மர தோப்புக்கு வந்திருக்கோம். அஜீஸ் பாருங்கள், தண்ணி எடுத்து எடுத்து எல்லா செடிக்கும் ஊற்றிட்டே இருக்கான். அஜிஷா அங்கே இருக்கா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வாழை மரம், இப்போ சின்ன வாழை மரமாக வருது. இது ரப்பர் மரம். அந்த சைடு உள்ளதெல்லாம் பெரிய பெரிய ரப்பர் மரம். இதில் பார்த்திங்கன்னா இது இப்போ தான் சின்ன ரப்பர் வெட்டிட்டு அடுத்த ஸ்டேஜ் வச்சுருக்கோம். அஜீஷ் ரப்பர் மரத்துக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டுருக்கான். அஜீஷோட அப்பா அங்கே அந்த வாழை மரத்துக்கெல்லாம் உரம் போட்டுட்ருக்காரு. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். Ajisha missing. Wait wait wait, Ajisha அது அங்கே இருக்கா. இங்கே பாருங்கள், அஜிஷாவும் தண்ணி எடுத்து ஊற்றிட்டே இருக்கா. இங்கே ஒரு வாய்க்கால் வரப்பெல்லாம் தாண்டி குதிச்சு போனோம். ஹாய் சொல்லுங்க. அதில் அந்த சைடெல்லாம் பைனாப்பிள் செடியும் இருக்குது. பைனாப்பிள் செடி, அன்னாச்சி பழம். இந்த வரப்பில் தண்ணி வந்திருக்கும், அதிலேருந்து பாப்பா தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றிட்டே இருக்கா பாருங்க.
இங்க வாங்க.
பாப்பா இதை காட்ட போகிறாங்க. பாப்பா கூட போய் போவோம். என்ன காட்டுறாங்க?
செடி.
ஆ, குட்டி பைனாப்பிள் செடி, அதை காட்டியிருக்காங்க. பைனாப்பிள் வந்திருக்கா வெளியில்?
இல்ல.
அந்த சைடு அந்த இதில் இருக்குது. இது வந்து ஒரு வரப்பை தாண்டணும். தாண்டியாச்சு. பைனாப்பிள் எல்லாம் வரல. இதெல்லாம் பெரிய பைனாப்பிள் செடி தான் இருக்குது. லாஸ்ட் டைம் இதில் உள்ள பைனாப்பிள்லாம் பறிச்சாச்சு. நெக்ஸ்ட் இது வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகா பைனாப்பிள். அது அந்த மரத்துலேயும் ஒன்று வந்திருக்கு. இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு ஒரு பைனாப்பிள் சல்லுன்னு இருக்கும். இது சாப்பிட நல்லா இனிப்பாக இருக்கும். இது நம்ம கிழங்கு செடி, மரிச்சினி கிழங்கு, சென்னையில் ஆள்வெளி கிழங்கு சொல்லுவாங்க, கப்பக்கிழங்கு. இது ஒரு மரம், மகாகனி. இது என்ன மரம்? இது தேக்கு மரம். இங்கே மேலே பார்த்தீங்களா, சுற்றி அப்படியே ஒரு காடு போல தான் இருக்கும். ஃபுல்லாக காடு காடு காடு, ரப்பர் காடு. ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு 15-20 வருஷம் முன்னாடி இந்த இடம்லாம் ஃபுல்லாக வயலாக தான் இருந்தது, நெல் வயல். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கே ரப்பர் மரம் இது பண்ணிட்டாங்க. இதுலேயே பாருங்கள், ஒரு சின்ன பள்ளம் மாதிரி எடுத்து இதுலேருந்து தான் தண்ணி அந்த இதில் வரப்புலேருந்து வர தண்ணியெல்லாம் அந்த பள்ளத்துக்குள்ளே நிற்கும். நம்ம அதுலேருந்து எடுத்து எடுத்து செடிங்களுக்கு சின்ன வாழை மரத்துக்கெல்லாம் ஊற்றலாம். எங்கள் வீட்டு இந்த பாருங்கள், வாழை மரம்லாம் சின்னதாக அடுத்த லெவல் நெட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு லெவல் எல்லாம் கொலை போட்டு வெட்டியாச்சு. அடுத்த லெவல் நடந்துகிட்டே பேசுவோம், மூச்சு வாங்குது. அடுத்து அங்கே அஜிஷ்கிட்ட போயிடுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன ரப்பர் மரம் லைனாக. இந்த சைடு ஃபுல்லாக வாழை மரம் ஒரு லைனு, இந்த சைடு ஒரு சைடு ஃபுல்லாக ரப்பர் மரம். வாய்ஸ் ஸ்லோவாக தான் கேட்கும், சளி பிடிச்சிருக்கனால சவுண்டாக பேச முடியல இந்த வெயிலில். பார்த்தீங்களா, லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. அஜீஷோட அப்பா அங்கே உரத்தெல்லாம் வெட்டிட்டு களையெல்லாம் வெட்டிகிட்ருக்காரு. அஜீஷ் அங்கே வேக வேகமாக தண்ணி எடுத்து ஊற்றிட்டுருக்கான். ஒரு சின்ன மரம். அவ்வளோதான். இந்த சைடெல்லாம் இனி இங்கே கிழங்கு செடி தான் இருக்குது ஃபுல்லாக. இந்த ரப்பர்களுக்கு இடையில இடையில ஒரு ஒரு கிழங்கு, மரச்சினி கிழங்கு. அதோட இங்கே கீழே பார்த்தீங்களா, ஃபுல்லாக ரப்பர் காடு தான். நல்லாயிருக்கும் அந்த லொக்கேஷன் பார்க்க அழகா. இருமல் பேசவே முடியல. அஜீஷ் ரொம்ப தண்ணி எடுத்து ஊற்றி ஊற்றி டயர்டாயிட்டார். அஜீஷாவும் இங்கே நம்மக்கிட்ட வந்துட்டா. இருமல் வந்துட்டு. ஹாய் அஜீஷ், டயர்ட் ஆகிட்டிங்களா? ஒரு ஹாய் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, ஒரு சின்ன மிளகாய் செடி. இது வந்து காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க மிளகா. இது இன்னும் மொட்டு மொட்டா நல்லா செம்ம காரமாக இருக்கும். நம்ம நார்மல் பச்சை மிளகாய் விட நல்லா காரமாக இருக்கும். சின்ன மொட்டு போல் அழகாக வந்திருக்கு. இனி மீதி செடியெல்லாம் வெட்டியாச்சு. இங்கே நிறைய கீரை செடி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், நிறைய செடியெல்லாம் போட்டிருந்தோம். இந்த மரம்லாம் வெட்டி மண் கிளச்ச உடனே இப்போது ஒரு வருஷம் ஆயிட்டு. அதனால் இனி எந்த செடியும் இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த ரப்பர் மரத்தெல்லாம் சுற்றி காட்டியாச்சு. சாரி சாரி, இதுக்கப்புறம் எதுவும் காட்ட முடியல. நடந்து நடந்து கால் வலிச்சிருச்சு. கொஞ்ச நேரமாக காடு, இந்த டோரா புஜ்ஜியில் வர மாதிரி காடு, மலை, வரப்பு, குளம், குட்டை எல்லாம் தாண்டி இங்கே உள்ளே வந்திருக்கோம். ஸ்கூட்டி எல்லாம் அங்கே நிற்கிது மேலே. லைவ் போடலான்னு பார்த்தேன். லைவ் ஸ்ட்ரீமில் என்னதோ ஒரு கோட் வேர்டு என்னென்னவோ கேட்டுட்டு லைவ் ஆன் ஆகலை. அதனால் அடுத்து இது பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா எங்களோட ரப்பர் மரத்தெல்லாம் ஓரளவு சுற்றி காட்டியாச்சு. அங்கே ஒருத்தவங்க விறகு சுமந்துட்டு போயிட்டுருக்காங்க.
இப்போ எனக்கு சின்னதாக ஒரு மாங்காய் செடி வளருது இதில். டயர்டாயிட்டு பாப்பாலாம் தண்ணி குடிக்க வந்துட்டாங்க. மேங்கோ ட்ரீ சொல்லணுமா இங்கிலீஷில்? இந்த சைடு வாடா. எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றி எல்லாருக்கும் சளி, இருமல், ஃபீவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நாள் இந்த ரப்பர் காட்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபுல் லைவ் போடுறேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதோட நிறுத்திப்போமா? பார்த்தீங்களா, சுற்றி காடு, காட்டுக்கு நடுவில் ராஜா. இதோ பாருங்க, அந்த பக்கம் லிட்டில் பிரின்சஸ் அவங்க எட்டி பார்க்குறாங்க. ஓகே ஓகே, சளி பிடிச்சனால வாய்ஸ்லாம் கொஞ்சம் கரகரப்பாக கொரகரப்பாக இருக்கும்.
Okay, bye.
Okay friends, bye.
Please like.
Like
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்து எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை ஃபுல்லாக பாருங்கள். அங்கே ஒரு பெரிய பாய்ஸ் கூட்டம் வராங்க. சரி ஓகே, இங்கேருந்து தெரியாது ரப்பர் மரத்துக்குள்ளே. Okay, bye.
Bye.
Thank you so much guys.
நிறுத்திடுவோம்.